பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஆகஸ்ட் மாத பலன்கள் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பேச போகிறோம். யாருக்கு என்ன ராசியோ அவங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. ரைட், இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சுக்கிர பகவான் ரிஷப வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், அதில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். குரு பகவான் மிதுன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் இடையில வக்ரமாவார், நான் அதை சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு புரியாது. 17ஆம் தேதி சூரிய பகவான் சிம்ம வீட்டுக்கு வருவார். இந்த மாதம் 17ஆம் தேதி சிம்ம வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சூரிய பகவான் வருவார். அப்படி வந்தால் என்ன அர்த்தம்? ஆவணி 1, ஆவணி மாதம் 1ஆம் தேதி பிறக்குதுன்னு அர்த்தம். அங்கே ஆல்ரெடி யார் இருக்கா? ஏற்கனவே செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் அங்கே தான் இருக்கிறாரு. கும்பத்தில் எப்பவும் போல ராகு தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். இதை வச்சு தான் நம்ம 12 ராசிக்கும் இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, 3ஆம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி 18ன்னு சொல்கிறது, ஆடி பெருக்குன்னு சொல்கிறது. அதாவது புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுறது, அல்லது சுமங்கலிகள் எல்லாருமே குளத்துக்கரையில் ஆத்தங்கரையில் போய் பழைய மாங்கல்ய கயிறை மாற்றி புது மாங்கல்யம் மாற்றிக்கிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணி தான தர்மங்கள் அன்னதானம் இதெல்லாம் நடக்கும். அப்படி தாலி பெருக்கி போடுற விசேஷம்னு சொல்கிறது. மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு வர்றது, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, சுமங்கலியெல்லாம் ஒன்றும் சேர்றது, ஒருவரை ஒருவர் சுமங்கலி மாங்கல்யம் மஞ்சள் கயிறுக்கு மாற்றிக்கிறது. இந்த விசேஷம் ரொம்ப முக்கியமானது. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய ஆடி பெருக்கு விழா, ஆடி பெரும் விழா கொண்டாடக்கூடிய அந்த சுமங்கலிகள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் சார்பாக மனமார வாழ்த்துக்களையும் அந்த அம்பாள் பூரண அருளையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நாடு சுதந்திரம் அடைந்த தினம். சுதந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் 15.
நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நம்ம யூடியூப் நேர் சார்பாக நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கோகுலாஷ்டமினா மாதம் மாதம் அஷ்டமி வரும், வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். வருடத்துக்கு ஒரு முறை கோகுலாஷ்டமிங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா ஆலயங்கள்லையும் மிகப்பெரிய விழா. குறிப்பாக கிருஷ்ணருக்கு சிறப்பான ஒரு விழா. அந்த விழாவையும் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும். அன்னைய தினத்துலேருந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நானும் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். கொண்டாடக்கூடிய மக்களுக்கு கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம், 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூல முதல் கடவுள் விநாயகர் தான். அவருக்கு பிறந்தநாள் விழா விநாயகர் சதுர்த்தி திருவிழான்னு சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி அந்த ஆலயத்தில் ஒரு மாத திருவிழா நடக்கும். கொடியேற்றம், அன்னதானம், தேரோட்டம் நடக்கும். அதே மாதிரி திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில், அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், இப்படி அந்த சிறப்பாக இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான விழா. அது மட்டும் இல்லை, நம்ம தெருவில் நம்ம ஊரில் இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் அன்னைக்கு மிகப்பெரிய விழா கொண்டாட்டம். கொழுக்கட்டை செஞ்சு அவருக்கு படைக்கிறது, குழந்தைங்கள்லாம் விளையாட்டு போட்டி வைக்கிறது, எல்லாரும் இல்லத்துலேயும் விநாயகர் வாங்கி வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு அதனுடைய விழாவை கொண்டாடுவாங்க. நம்மளும் விநாயகர் சதுர்த்தியை வரவேற்போம். அன்றைய தினம் முதல் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா விநாயகருக்கு விழா எடுத்துட்டோம்னாலே ஒரு 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையாக கல்யாணம் தான், காதுத்து தான், கோவில் திருவிழா தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அப்புறம் தீபாவளி, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மாதத்துல தான் விசேஷம். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்ம பேசுகிறது வந்து பொது பலன் தான். ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. நம்ம அந்த பொதுவாக 5 வயசு பிள்ளைக்கு எப்படி இருக்கும், 50 வயசு நபருக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்கும், பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலை. அப்படி சொல்லணும்னா அவங்க ஜாதகம் வேணும். பொது பலன் தான் இருந்தாலும் மேக்சிமம் கரெக்டாக இருக்கும். என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் சொல்ல வேண்டிய பலனை சொல்லிடுறேன். நீங்கள் நேயர்கள் எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். அடுத்து தொடர்ந்து இந்த மாத பலன்கள் 12 ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனே அமையணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அந்த அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பாத பலன்கள் அத்தனை சிறப்பாக அமையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம் அப்படின்னு நான் வச்சிருக்க பேர். அப்படின்னா என்ன? ஒளி கொடுக்கறது, மற்றவங்களுக்கு ஒளி கொடுக்கறது, வழி காட்டுறது, அதான் கன்னி ராசியோட வேலையே. ஆமாம், அது கன்னி ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்கு திக்கஸ்ட் ஃப்ரெண்டு யார் வருவான்னா மகரம். மகர ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, ரிஷப ராசிக்காரங்க திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக வருவாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டு, தோழிகள் தோழர்கள். திக்கஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னா கன்னி ராசிக்கு மகர ராசி, மீன ராசி, ரிஷப ராசி வருவாங்க. இதில் ஒரு சிலர் கணவன் மனைவியாக கூட இருப்பாங்க, திருமணம் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு குழந்தைகளே அப்பா அம்மா அம்மா மகன் இப்படி இருப்பாங்க, அல்லது உறவு முறையில் இருப்பாங்க. ஏன்னா கன்னி ராசிக்கு மட்டும் அந்த ஸ்பெஷல் உண்டு. ஏன்னா கன்னி வந்து புதன் வந்து சொந்த வீடு, ஆட்சி வீடு, மூலத்தொரிகோண வீடுன்னு சொல்கிறது. சரி, காதலன் காதலி கூட இந்த ராசியில் ஒரு சிலருக்கு அமையலாம், வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இந்த மாதம் கன்னிக்கு எப்படி இருக்குன்னா, ராசிநாதன் புதன் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கு. 10 குடைய புதன் அதுதான், தொழில் ஸ்தானாதிபதியும் புதன் தான், அவரும் 11ல இருக்கார். அப்போ உங்க சிந்தனை ஃபுல்லாக எப்படி இருக்கும்? தொழில், லாபம், வருமானம், இதில் தான் இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக சம்பாதிச்சு விடுவீங்க. நீங்கள் போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் செய்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி லாபம் உண்டு, வருமானம் உண்டு, எந்த பாதிப்பும் இல்லை. அதை விட சிறப்பு, வருமானம் சொல்லக்கூடிய இடத்தை குரு பார்க்குது. குரு யார் உங்களுக்கு? தன ஹாரன், பணத்தை கொடுக்கிற ஒரு குரு தனஸ்தானத்தையே பார்க்கிறாரு. அப்ப குருனால பணம் வருது, பணம் வந்துடும். அது மட்டும் இல்ல, இந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் ஆட்சியா இருக்கார், பாக்கியாதிபதி ஆட்சி அப்படியே வச்சுக்கலாம். நீங்க 11ஆம் இடத்துல இருக்கீங்க சார், அப்ப லாபத்தை மட்டுமே நேசிக்கிறீங்க, குறிக்கோளா இருக்கீங்க. பாக்கியாதிபதி வலுவா இருக்கு, 9ஆம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கு, எல்லா பாக்கியமும் கிடைக்குது. 2ஆம் இடத்தை குரு பார்க்குது. இதை விட வேற என்ன வேணும்? அதோட சிறப்பு 5, 6ன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம், வேலை, சர்வீஸ் ரெண்டும் சொல்லக்கூடிய சனி பகவான் ராசியை பார்க்கிறாரு. இது கண்டச்சனின்னு சொல்றது, ஆனா உங்களை பெருசா பாதிக்காது. சனினால வருமானம் உண்டு, குலதெய்வம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு. இதை விட வேற என்ன வேணும்? எல்லாத்துக்கும் மேல 6ஆம் இடங்கிறது சர்வீஸ், வேலையை சொல்றது. அங்க ராகு இருக்காரு. 3, 6, 11, 10 எல்லாம் ராகு இருக்கலாம், ஜோதிடம் சொல்லுது. அப்ப நல்ல வேலை கிடைக்கும், அல்ல கிடைச்சிருக்கும், அதனால வருமானம் உண்டு. ஆனா ராகுங்கிறத என்ன பண்ணும்? வெளி மாவட்டம் வெளி மாநிலத்துல போறதுக்கு வாய்ப்பு உண்டு, அதனால வருமானம் உண்டு. அதை உங்க பொருட்களை இங்கே தயார் பண்ணி வெளியில கொடுத்து வாங்குறது லாபம் உண்டு. புதன்னா கம்யூனிகேஷன், அதனால லாபம் உண்டு. புதன்னா தகவல் தொழில்நுட்பம், செல்போனு, பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, நகைச்சுவை எல்லாம் புதன் தான், அதனால லாபம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல 12ஆம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இருக்கு. மிகப்பெரிய ராஜகிரகம் சொல்றது செவ்வாயும் சூரியனும், கேதுவும் இருக்கு. அப்போ 12 என்பது மறைவு ஸ்தானம். செவ்வாய் சூரியன் மறைவு நல்லது, வெளிநாட்டு பயணங்களுக்கு நல்லது, வெளிநாட்டு வருமானத்துக்கு நல்லது. ஆனா அவங்க 2 பேரும் 3 பேரும் சேர்ந்து எங்க பாக்குறாங்க?
உங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி 6ஆம் இடத்தை பார்க்கிறத குருவும் பார்க்குது. அப்போ அருமையான வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், கடன் குறையும், வியாதி குறையும். குரு பார்க்கறதுனால மிகப்பெரிய பிரம்மாண்டமான தொகை கிடைக்கும். ஏன்னா குருன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான புகழ் அப்படின்னு. அப்ப நீங்க செய்யற வேலையில ஒரு அவார்டு கிடைக்க போகுது, ஒரு புகழ் கிடைக்க போகுது. ஏற்கனவே ராகு 6ல இருந்தா கிடைக்கும், ஏன்னா அதுவும் ஒரு பிரம்மாண்ட கிரகம். அதே மாதிரி கடன் வாங்கினாலும் எப்படி வாங்குவீங்க? பெரிய தொகையா வாங்குவீங்க, வாங்கிடக்கூடாது. செவ்வாய் சூரியன் ராஜ கிரகம் பார்க்குது. அப்ப மிகப்பெரிய பிரம்மாண்டமான வேலை. செவ்வாய் சூரியன் அரசாங்க பணி. 6ஆம் இடம்னா அரசு, அரசாங்கம், வேலை. அந்த இடத்த 6ஆம் இடத்தை செவ்வாய் சூரியன் பார்க்குது. அப்ப அரசாங்க பணி, அரசியல் பணி, ஆன்மீகத்துல பணி கிடைக்கும். ஆக வெளிநாட்டு வருமானம் உண்டு, திருமணத்துக்கும் வாய்ப்பு உண்டு. கண்டச்சனிக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா குரு உங்க குடும்பஸ்தானத்தையும் பார்க்குது, 4ஆம் இடம் சுகஸ்தானத்தையும் பார்க்குது. 2னா குடும்பம், 4னா நீங்க சுகமா இருக்கிறது. மாங்கல்யக்காரன் எங்க பார்க்கிறாரு? உங்களுக்கு 8ஆம் இடத்தை 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 7ன்னா மாங்கல்யம், 3ன்னா தொடர்புகள் ஸ்தானம். 3ஆம் வீட்டு கிரகம் 7ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு சிலருக்கு காதல் திருமணத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. பாக்கியாதிபதி ஆட்சி குரு 10ல இருந்தாலும் அவர் நல்லதுதான் பண்ணுவாரு, இடத்தை மாத்தி விட்டு தொழிலை கொடுப்பாரு. ஆக இந்த மாதங்கள் முழுவதும் சனி பகவான் 10ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்க்குது, குருவும் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால இடமாற்றம் வருமானம் உண்டு, காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. கன்னி ராசிக்காரங்க 15ஆம் தேதி 16ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் வண்டியில் டூ வீலர் காரில் போகிறவங்க கவனம், ஃபைனான்ஸு பேங்க் டீலிங்கில் இருக்க கவனம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. குலதெய்வம் நேராக பார்த்துக்கிட்டு இருக்க, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கருப்பர், ஐயனார், அம்மன் இதெல்லாம் வரும். இது ஐயப்பன் வழிபாடு இதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த மாதத்தை கொடி கட்டி பறக்கும். ஏன்னா எல்லா கிரகமும் நல்லா தான் இருக்கு, நீங்களே லாபத்தில் இருக்கீங்க. ஆக நிச்சயம் இந்த மாதம் வெற்றி உண்டு, அபரிவிதமான வெற்றி உண்டு. எதிர்பார்க்காத ஒரு நன்மை கிடைக்க போது நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. குரு 2ஆம் இடத்தை பார்க்குது. 2ஆம் இடம்னா புதிய வரவு, குருன்னா குழந்தை, ஒரு குழந்தை பாக்கியம் உண்டு, மறந்துடக்கூடாது. இந்த மாதம் முழுவதும் அமோகமா இருக்க போறீங்க, அற்புதமா இருக்க போறீங்க. வெளிச்ச கிரகம் 12ல இருக்கு. அப்போ வெளிநாட்டுனால தொடர்பு உண்டு. சூரியன் 12ல 6ஆம் இடத்தை பார்க்குது. 6ஆம் இடம்னா வேலை, அரசாங்க வேலை கிடைக்கும். செவ்வாயும் அரசாங்கத்துக்கு வருவாரு, அதுவும் 6ஆம் இடத்தை பார்க்குது. கடன் குறையும், அரசு பணி உண்டு, அரசாங்கத்தினால் லாபம் உண்டு. ஓம் நமச்சிவாய.